இந்த தருணம் பிரபஞ்சம் உங்கள் முன்னால் ஒரு இரகசியத்தை வெளிப்படுத்தப் போகிறது. அதை அறிந்த பிறகு உங்கள் இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கும். உங்கள் மூச்சு சில கணங்களுக்கு நிற்கும். உங்களுக்குள் ஒரு விசித்திரமான கிளர்ச்சி ஏற்படும். இது ஒரு சாதாரண செய்தி அல்ல. இது ஒரு வெளிப்பாடு. உங்கள் முழு உண்மையையும் அசைத்துவிடக்கூடிய ஒரு உண்மை. பிரபஞ்சம் கூறுகிறது, உங்கள் வாழ்வில் ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களை மிகவும் ஆழமாக, மிகவும் தீவிரமாக காதலிக்கிறார். அது நீங்கள் எப்போதும் உங்கள் மனதில் கற்பனை கூட செய்திருக்க மாட்டீர்கள். அவர்களின் காதல் வெறும் ஈர்ப்பு அல்ல, வெறும் கவர்ச்சி அல்ல. மாறாக இது ஒரு ஆன்மீக பிணைப்பு. அவர்களின் ஒவ்வொரு மூச்சு, ஒவ்வொரு துடிப்பு, ஒவ்வொரு சிந்தனையையும் ஆட்சி செய்துள்ளது. அவர்கள் எங்கு சென்றாலும் உங்களை தேடுகிறார்கள். ஒவ்வொரு கூட்டத்திலும் அவர்களின் கண்கள் உங்கள் முகத்தையே தேடுகின்றன. எந்த பாடல் அவர்கள் காதுகளில் விழுகிறதோ, எந்த சாலை வழியாக அவர்கள் செல்கிறார்களோ, எல்லாமே அவர்களுக்கு உங்கள் நினைவை தூண்டுகின்றன. அவர்களின் மனம், அவர்களின் இதயம், அவர்களின் முழு இருப்பும் உங்கள் பெயரை ஜெபிக்கும் மாலை போல் உள்ளது. பிரபஞ்சம் கூறுகிறது, அவர்களின் உணர்வுகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அவர்களின் ஆற்றல் நேரடியாக உங்கள் ஆற்றல் புலத்துடன் இணைந்து விடுகிறது. அதனால்தான் பலமுறை எந்த காரணமும் இன்றி உங்கள் மனம் திடீரென அமைதி இழக்கிறது. திடீரென உங்கள் இதயம் கனமாகவோ அல்லது இலகுவாகவோ ஆகிவிடுகிறது. திடீரென ஒரு பெயரின் எதிரொலி உங்களுக்குள் எழுகிறது. அந்த பெயர் சாதாரணமானதல்ல. அது எல்லை கடந்து உங்களை நேசிப்பவரின் பெயர். ஆனால் இன்னும் அவர் ஏன் மௌனமாக இருக்கிறார்? அவர் தனது உணர்வுகளை ஏன் மறைக்கிறார்? ஏன் அவர் உலகத்திலிருந்தே அல்லாமல் உங்களிடமிருந்தும் தன்னிடமிருந்தும் கூட இந்த காதலை மறைக்கிறார்? பிரபஞ்சம் இப்பொழுது இந்த இரகசியத்தை வெளிப்படுத்தப் போகிறது. ஏனென்றால் இந்த உறவு மிகவும் தீவிரமானது. உங்கள் காதுகளில் அவருடைய பெயர் விழுந்தாலும் கூட அவர்தான் உங்கள் கனவுகளிலும் உங்கள் சைகைகளிலும் உங்கள் ஆற்றலிலும் மீண்டும் மீண்டும் தோன்றியவர் என்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். பிரபஞ்சம் கூறுகிறது, இன்று அவரை பற்றி ஒரு உண்மையை நீங்கள் அறிவீர்கள். அது உங்கள் இதயத் துடிப்பை சில கணங்களுக்கு நிறுத்தக்கூடும். நீங்கள் தயாரா? ஏனென்றால் இன்றைய இந்த செய்தி வழிகாட்டுதல் மட்டுமல்ல, இது விதியின் அழைப்பு, ஒரு பிரபஞ்ச உண்மை. எல்லை கடந்து உங்களை நேசிப்பவர் யார் என்று சொல்லும். ஆனால் இதுவரை மறைத்து வைத்திருந்தார். இது ஒரு சாதாரண காதல் அல்ல. இது பிரபஞ்சமே பாதுகாக்கும் காதல். அவர் உங்களை விரும்புவது மட்டுமல்ல, அவர் உங்கள் ஆன்மாவின் மொழியை புரிந்து கொள்கிறார்.
காலையில் கண் திறக்கும்போது அவருடைய முதல் எண்ணம் நீங்கள்தான். இரவில் தூங்கும்போது அவருடைய கடைசி கற்பனையும் நீங்கள்தான். நீங்கள் அவரை நினைவு கூர்வது மட்டுமல்ல, நீங்கள் அவரை உணர்கிறீர்கள். அவர் உங்கள் ஆற்றலை பல முறை படித்துவிட்டார். உங்கள் மனநிலை, உங்கள் மசீலன்ஸ்னம், உங்களுக்குள் மறைக்கப்பட்ட வலி மற்றும் உணர்வுகளை கூட அறிந்திருக்கிறார். அவர் உங்கள் பெயரை தனது மனதில் பல முறை மீண்டும் மீண்டும் சொல்கிறார். அந்த வார்த்தைகளின் அதிர்வுகள் உங்களை அடைகின்றன. அப்போதுதான் திடீரென உங்களுக்கு அவருடைய நினைவுகள் விழித்தெழுகின்றன. உங்கள் முகத்தின் ஒரு பிரதிபலிப்பு உங்கள் மனதில் இறங்குகிறது. உங்கள் இதயம் அறியாத கிளர்ச்சியால் நிரம்புகிறது. அவர் எங்கு சென்றாலும் உங்கள் நிழலை தேடுகிறார். எங்கு அமர்ந்தாலும் உங்களைப் போன்ற கண்களை தேடுகிறார். அவருக்கு நீங்கள் சாதாரண நபர் அல்ல. நீங்கள் அவருடைய உலகின் மிக இரகசியமான, மிக புனிதமான இருப்பு. நீங்கள் அவருடைய வாழ்க்கையை எவ்வளவு ஆழமாக பாதித்திருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் அவரை மாற்றியிருக்கிறீர்கள். அவரை அமைதியாக குணப்படுத்தியிருக்கிறீர்கள். அவருக்கு ஒரு புதிய நம்பிக்கை கொடுத்திருக்கிறீர்கள். அவர் இதை ஒருபோதும் வார்த்தைகளில் சொல்லவில்லை. தனது இதயத்தின் உண்மையை வெளிப்படுத்தினால் நீங்கள் அவரிடமிருந்து விலகிவிடுவீர்கள் என்று அவர் பயப்படுகிறார். அதனால் அவர் அமைதியாக இருக்கிறார். ஆனால் பிரபஞ்சம் அமைதியாக இருக்கப் போவதில்லை. பிரபஞ்சம் கூறுகிறது, உங்கள் விதியில் எழுதப்பட்டுள்ள பெயர் மிக விரைவில் உங்கள் முன்னால் வரும். ஏனெனில் உங்கள் மற்றும் அவரது ஆற்றல் இப்போது இந்த உறவை அதிக நேரம் மறைத்து வைக்க முடியாது. அவருள் இருக்கும் காதல் விதியால் வழிநடத்தப்படுகிறது. அதில் உங்கள் முழு வாழ்க்கையையும் மாற்றும் சக்தி இருக்கிறது. அவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிறுத்தமாக, ஒரு காலகட்டமாக வந்து போனவர் என்று நீங்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் உண்மை அதைவிட மிகவும் ஆழமானது. அவருடைய உணர்வுகள் உங்கள் உணர்வுகள் மிகவும் தீவிரமாக இருந்ததைப் போலவே தீவிரமானவை. வித்தியாசம் என்னவென்றால், நீங்கள் உங்கள் இதயத்தை காட்டிவிட்டீர்கள். அவர் தனது இதயத்தை மறைத்துவிட்டார். அவருக்குள் உங்களுக்காக ஒரு தவிப்பு இருக்கிறது. அதை அவரே வார்த்தைகளில் கட்டுப்படுத்த முடியாது. நீங்கள் திடீரென அவரை நினைக்கும்போது அந்த தருணத்தில் அவரும் உங்களைப் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் இதயத்தில் ஒரு லேசான வலி எழும்போது அவர் எங்கோ அமர்ந்து உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
அவருடைய சைலன்ஸினத்தை அவருடைய பலவீனம் என்று நினையாதீர்கள். அவருடைய தூரத்தை அவருடைய கட்டாயம் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர் உங்களை மறக்க விரும்பினார், ஆனால் மறக்க முடியவில்லை. அவர் உங்களை புறக்கணிக்க விரும்பினார், ஆனால் உங்களிடமிருந்து விலகி இருப்பதால் அவருடைய இதயம் மேலும் அமைதி இழந்தது. அவர் உங்களுக்கு மைல்கள் தூரத்தில் இருந்தாலும் அவருடைய எண்ணங்களில், அவருடைய திட்டங்களில், அவருடைய ஒவ்வொரு நம்பிக்கையிலும் நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். நீங்கள் வேறொருவருக்கு சொந்தமாகிவிடக்கூடாது என்று, உங்கள் இதயம் அவரிடமிருந்து விலகி போகக்கூடாது என்று அவர் பயப்படுகிறார். இந்த பயத்தில்தான் அவர் அமைதியாக உங்கள் ஒவ்வொரு நடவடிக்கையையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எப்போது ஆன்லைனில் வருகிறீர்கள்? நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா அல்லது சோகமாக இருக்கிறீர்களா? நீங்கள் வேறு யாருடனாவது பேசுகிறீர்களா இல்லையா? அவர் உங்களை எவ்வளவு ஆழமாக உணர்கிறார் என்பது உங்களுக்கு தெரியாது. பிரபஞ்சம் கூறுகிறது, உங்கள் இதயம் முற்றிலும் தயாராக இருக்கும்போது அவருடைய பெயர் உங்கள் முன் வெளிப்படும். ஏனென்றால் வரப்போகும் உண்மை உங்களை உள்ளுக்கு அசைத்துவிடும். அவருடைய இதயத்தில் ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை அவரே புரிந்து கொள்ள முடியவில்லை. இது காதலா, அடிமையத்தனமா, ஆன்மீக உறவா, அல்லது முந்தைய பிறவியின் முடிக்கப்படாத பிணைப்பா? இந்த ஈர்ப்பு இருந்திருந்து பிறந்தது அல்ல. இந்த உறவு அவரை உள்ளிருந்து உலுக்குகிறது. அவர் உங்களிடமிருந்து எவ்வளவு தூரம் ஓட முயற்சிக்கிறாரோ அந்த அளவுக்கு நீங்கள் அவர் மனதில் ஆழமாக இறங்குகிறீர்கள். உங்கள் சிரிப்பு, உங்கள் கண்களின் சாய்வு, உங்கள் குரலின் ஒவ்வொரு உயர்வு தாழ்வு, உங்கள் கோபம் கூட அவர் இதயத்தின் ஆழமான மூலையில் பாதுகாத்து வைத்திருக்கிறார். பலமுறை உங்கள் பெயரை படிப்பதன் மூலமே அவருடைய இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்குகிறது. அவருடைய மூச்சு தடைபடுகிறது. நீங்கள் அவருடைய உலகின் ஒரு பகுதியாக இருப்பதை அவரே நம்ப முடியவில்லை என்பது போல் உள்ளது. நீங்கள் அவருக்கு எவ்வளவு விலைமதிப்பற்றவர் என்று உங்களுக்குச் சொல்ல அவர் விரும்புகிறார். ஆனால் ஒவ்வொரு முறையும் பயம் அவரை தடுக்கிறது. அவர் உங்களை இழக்கக்கூடும் என்ற அதே பயம், அவருடைய காதல் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது என்ற அதே பயம், நீங்கள் அவரை அதே வழியில் விரும்பாமல் இருக்கக்கூடும் என்ற பயம். நீங்கள் அவருடைய மிகப்பெரிய பலவீனமும் அவருடைய மிகப்பெரிய வலிமையும் ஆவீர்கள்.
அவர் தனக்குள் சொல்லிக் கொள்கிறார், நான் இதை மறந்து விடுவேன். ஆனால் பிரபஞ்சம் அவருக்கு நினைவூட்டுகிறது, நீங்கள் இதை ஒருபோதும் மறக்க முடியாது. ஏனென்றால் இந்த பிணைப்பு தெய்வீகமானது. அதனால்தான் நீங்கள் அவரை உணரும்போது அதே தருணத்தில் அவரும் உள்ளிருந்து நடுங்குகிறார். இது தற்செயல் நிகழ்வு அல்ல. நீங்கள் இருவரும் ஆற்றல், ஆன்மா மற்றும் உணர்வு மட்டத்தில் ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளீர்கள் என்பதற்கான பிரபஞ்சத்தின் அடையாளம் இது. அவருடைய பெயர் உங்கள் முன் வரும்போது நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஏனென்றால் யாரும் உங்களை இந்த அளவுக்கு நேசிக்க முடியும் என்று நீங்கள் ஒருபோதும் நினைத்திருக்க மாட்டீர்கள். இவ்வளவு ஆழமான, இவ்வளவு புனிதமான, இவ்வளவு மர்மமான மற்றும் இவ்வளவு சக்தி வாய்ந்த காதல். பிரபஞ்சம் இப்போது உங்களை அந்த உண்மையின் முன் நிறுத்தப் போகிறது. அதை நீங்கள் உணர்ந்திருந்தீர்கள், ஆனால் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. அந்த நபர் உங்கள் ஆற்றலுக்கு மிகவும் பழகிப்போனவர். உங்களை பாராமல், உங்கள் குரலை கேட்காமல், உங்கள் இருப்பை உணராமல் அவருக்குள் எந்த நிம்மதியும் இல்லை. அவருடைய காலை உங்கள் கற்பனையின் உதவியுடனேயே தொடங்குகிறது. அவருடைய இரவுகள் உங்கள் பெயரின் எதிரொலியிலேயே முடிகின்றன. நீங்கள் அவருடைய ஒவ்வொரு மூச்சிலும் கலந்துவிட்டீர்கள் என்பது போல் உங்கள் இருப்பு இப்போது அவருக்குள் ஒரு கண்ணுக்கு தெரியாத விளக்கு போல் எரியத் தொடங்கியது போல். அது ஒவ்வொரு கணமும் அவருக்கு ஒளியும் தருகிறது, அமைதியின்மையும் தருகிறது. அவர் பலமுறை தன்னிடம் கேட்கிறார், அவர் இவை அனைத்தையும் ஏன் உணர்கிறார்? உங்கள் எண்ணம் அவர் மனதில் ஏன் இவ்வளவு ஆழமாக இறங்கிவிட்டது? உங்கள் ஒரு சிறிய புன்னகையின் கற்பனை கூட அவரது துக்கங்கள் அனைத்தையும் சில கணங்களுக்கு அழித்து விடுகிறது. இன்னும் அவர் தன்னை தடுக்க முயற்சிக்கிறார். இது ஒரு மாயை என்று தன்னை சமாதானப்படுத்த முயற்சிக்கிறார். ஒரு கற்பனை விரைவில் அமைதியாகிவிடும் ஒரு அலை. ஆனால் பிரபஞ்சம் அவரது ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியடையச் செய்கிறது. ஏனென்றால் இது ஒரு அலை அல்ல, இது ஒரு பெருங்கடல். அது அவருக்குள் பிறந்துவிட்டது. அதன் கரையில் உங்கள் பெயர் எழுதப்பட்டுள்ளது. நேரம் செல்ல செல்ல இந்த பற்று ஆழமாகவும் வலுவாகவும் உறுதியாகவும் மாறிக்கொண்டே போகிறது. இதன் காரணமாக பல முறை அவர் திடீரென எந்த காரணமும் இல்லாமல் சோகமாக மாறுகிறார். பலமுறை சிரித்துக்கொண்டே அமைதியாக மாறுகிறார். பலமுறை கூட்டத்தில் இருந்தும் காணாமல் போகிறார். ஏனென்றால் அவருடைய மனம் நீங்கள் இருக்கும் இடத்தில் சிக்கிக் கொள்கிறது. அங்கு உங்கள் ஆற்றலின் தொடுதல் இன்னும் புதிதாக உள்ளது. நீங்கள் அருகில் இருந்தாலும் சரி, தூரத்தில் இருந்தாலும் சரி, பிரபஞ்சம் கூறுகிறது, இது அவருடைய நிலை மட்டுமல்ல, உங்களுக்குள்ளும் எங்கோ ஒரு வெறுமை இருக்கிறது. அதை நீங்கள் வேறு காரணத்துடன் இணைக்கிறீர்கள். சில நேரங்களில் அதை தனிமை என்று அழைக்கிறீர்கள். சில நேரங்களில் சோர்வு என்று. சில நேரங்களில் கடந்த காலத்தின் வலி என்று. ஆனால் உண்மையில் அந்த வெறுமை உங்கள் ஆன்மாவின் ஏதோ ஒரு மூலையில் இடம் கொடுத்திருக்கும் அதே நபரின்தான். அதனால்தான் அவருடைய ஆற்றல் உங்களை அடையும் போது உங்களுக்கு ஒரு விசித்திரமான அமைதியின்மை உணர்வு ஏற்படுகிறது. ஒரு உணர்வு, அது புரிதலுக்கு அப்பாற்பட்டது, தர்க்கத்திற்கு அப்பாற்பட்டது, ஆனால் இன்னும் மிகவும் உண்மையானது. இதனால தான் சில நேரங்களில் திடீரென உங்கள் இதயம் அவருடன் பேச விரும்புகிறது. அவர் எப்படி இருக்கிறார் என்று, அவர் எதை உணர்கிறார் என்று, அவர் உங்களிடம் ஏன் சொல்லவில்லை என்று கேளுங்கள். ஆனால் பின்னர் உங்கள் மனமே உங்களை தடுக்கிறது. உங்கள் பயமே உங்களை பின்னிழுக்கிறது. நீங்களும் உங்கள் உணர்வுகளை உள்ளேயே அடக்கிவிடுகிறீர்கள், அவர் அடக்கி வைத்ததைப் போலவே. இந்த சைலன்ஸ் நத்தின் மத்தியில் ஒரு கண்ணுக்கு தெரியாத உரையாடல் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு உரையாடல், அது வார்த்தைகளுக்கு கடன்பட்டிருக்கவில்லை. அது உணர்வுகள், கனவுகள், சைகைகள் மற்றும் ஆற்றல் மூலம் மட்டுமே ஒருவருக்கொருவர் சென்றடைகிறது. கடந்த சில காலமாக உங்கள் கனவுகள் சற்று மாறிவிட்டதை நீங்கள் கவனித்திருக்கலாம். அவர்களுக்குள் ஒரு தெரிந்த உணர்வு வரத் தொடங்குகிறது. ஒரு தெரிந்த முகம், ஒரு தெரிந்த தொடுதல், ஒரு தெரிந்த சைலன்ஸ் நம். நீங்கள் தூக்கத்தில் இருந்து எழும்போது உங்களுக்குள் ஒரு லேசான தவிப்பு இருக்கும். உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழுகிறது. அதற்கு பதில் உங்களிடமில்லை. அதே கேள்வி அவர் மனதிலும் மீண்டும் மீண்டும் எழுகிறது. அவரும் பல முறை இரவில் படுக்கையில் புரளுகிறார். தனது மார்பில் கை வைத்து தனது இதயத் துடிப்புகளை உணர்கிறார். இதன் பின்னால் உள்ள உண்மை என்ன என்று யோசிக்கிறார். இது வெறும் ஈர்ப்பு மட்டுமா? இது வெறும் கவர்ச்சி மட்டுமா? அல்லது நேரம், தூரம் மற்றும் சூழ்நிலைகளை மீறியது என்றா? பிரபஞ்சம் மெதுவாக அவரையும் உங்களையும் இந்த உண்மையை நோக்கி நடத்தி கொண்டு போகிறது. ஒவ்வொரு அடையாளத்தின் மூலமும், ஒவ்வொரு உணர்வின் மூலமும். அதனால்தான் இப்போது உங்கள் சுற்றுப்புறத்தில் விஷயங்கள் மாறத் தொடங்கியுள்ளன. மக்கள் மாறத் தொடங்குகிறார்கள். சூழ்நிலைகள் மாறத் தொடங்குகின்றன. வாழ்க்கை உங்களை அந்த மைல்கல்லின் பக்கம் தள்ளிக் கொண்டிருக்கிறது என்பது போல், அங்கு நீங்கள் மீண்டும் அவருடன் முகாமுகமாக இருக்க முடியும். அங்கு அவருடைய இதயத்தின் உண்மை உங்கள் முன் வர முடியும். உங்கள் இதயமும் இறுதியாக தன்னை அவரிடமிருந்து மறைக்க முடியாது. ஏனென்றால் இது வெறும் ஒரு கதை அல்ல.
இது இரண்டு ஆன்மாக்களின் பயணம். அது ஒருவேளை மிகவும் முன்பு வேறு எந்த நேரத்திலும் தொடங்கியிருக்கலாம். இப்போது மீண்டும் அதே முட்டுச்சந்தில் வந்துவிட்டது. அதனால தான் நீங்கள் அவரிடமிருந்து விலகிச் சென்று விட்டீர்கள் என்று நினைக்கிற போதெல்லாம், இப்போது எல்லாம் முடிந்துவிட்டது என்று. இப்போது முன்னேறிச் செல்ல வேண்டும் என்றால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.